Hi friends, today வந்து challenge வீடியோ போட போகிறோம். டுடே challenge என்னன்னா water bottle challenge.
என்னம்மா கீழே சத்தம்?
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா.
Water bottle challenge அப்படின்னா வந்து வாட்டர் கேனை நம்ம நடுவில் வச்சுருப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து கமெண்ட் கொடுப்பாங்க. ஃபைனலாக வந்து யார் வாட்டர் can அப்படின்னு சொல்கிறாங்களோ, அப்போ அந்த வாட்டர் கேனை யார் எடுக்கிறாங்களோ அவங்க தான் வந்து இந்த கேமோட வின்னர். இந்த game வந்து ரெண்டு பேர் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக விளையாடணும். இது ஒரு மைண்ட் டெஸ்ட் game. இந்த game தான் வந்து நவ டேஸில் trending இல் இருக்குது. வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
இந்த கேமில் மொத்தம் மூணு teams. Charan Madhu opponents, Sathya Tarun opponents, Hari Naveenraj opponents. Okay, game start. மூக்கு, வாய், கை, கால், காது, தலை, கண்ணு, மூக்கு, வாய், காலு, WATER BOTTLE. இவன் தான் ஃபர்ஸ்ட் வின்னர், அதனால இவன் தான் qualify one. Second round. Head, காது, மூக்கு, வாய், காலு, நீ, மூக்கு, வாய், காது, தலை, கை, கால், WATER BOTTLE. இவர் தான் செகண்ட் ரவுண்டோட winner, second qualify. Round three. Mouth, nose, eyes, stomach, leg, knee, hand, head, hand, knee, மூ மூக்கு, WATER BOTTLE. இவர் தான் ரவுண்ட் த்ரீயோட வின்னர், குவாலிஃபைட் த்ரீ. இவங்க ரெண்டு பேரும் விளையாடுவாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துல வின் ஆகிறவங்க இவங்க கூட விளையாடுவாங்க. ஃபர்ஸ்ட் மூக்கு, வாய், வயிறு, கை, தலை, WATER BOTTLE. மேட்ச் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தான். தலை, கை, காலு, வயிறு, மூக்கு, காது, WATER BOTTLE. Winner Naveen Raj.
Friends, இனிமேல் வந்து இந்த மாதிரி வந்து challenge வீடியோ தான் வரும். இங்க பாருங்க, மழை வருது,
மழை வருதே மழை வருதே விழிமேகம் மாதம் பொழுது.
செம்மையா இருக்கு. இனிமேல் இந்த challenge வீடியோ தான் வரும். நீங்க நம்ம challenge வீடியோக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்க.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.